அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறள் என் பொருளும் அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு. அழம்போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொள்ளும் படை. இடையன் புல்லாங்குழல் இசை என்னை எரியும் மாலைக்கு தூதாக வந்ததோ. Music from the flute of the shepherd is coming as message for the evening which makes me burning. என் துடிப்பா, மாடு மேய்ப்பவன் மாலையில் இசைக்கும் புல்லாங்குழல் ஓசை என எரிக்கும் மாலையின் தூது. மாடு மேய்ப்பவன் மாலையில் இசைக்கும் புல்லாங்குழல் ஓசை என எரிக்கும் மாலையின் தூது. கவிப்பேரரசு உரை: முன்பெல்லாம் இடையன் புல்லாங்குழல் கலவி கொள்ளும் மாலை வருகிறது என்று காதோடு வந்து தூது சொல்லும். காதலரின் பிரிவு பொழுதிலோ தீப்பிடிக்கும் மாலைக்கு தூது சொல்லி அதே குழல் கருவி எனக்கு கொலைக்கருவி ஆகிவிடுகிறது. என் செய்வேன், தூதுவனும் குழலே கொலைகாரனும் குழலே என்று சொல்கிறார். புல்லாங்குழல் இசை ஏன் மாலையில வருது? ஏன் இளையர்கள் புல்லாங்குழலை மாலையில் வாசிக்கிறார்கள், காலையில் வாசிக்காம? அப்படின்னா, இந்த ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் அந்த காலத்துல, இப்ப யாரும் புல்லாங்குழல் எடுத்து வாசிக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு வனத்துல விட்டுருவாங்க, மேய்ச்சல் இடத்துல விட்டுருவாங்க. விட்டுட்டு அவன் பாட்டுக்கு மரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருப்பான், அல்லது எதையாவது பண்ணிட்டு இருப்பான். அவன் அப்ப விவசாயம் கூட பண்ணுவான். அப்ப அந்த மாதிரி பண்ணிட்டு மாலை பொழுது வீட்டுக்கு அவனுடைய குடிசைக்கோ நிலத்துல இருக்கிற வீடுக்கோ அந்த ஆடு மாடுகளை அழைத்து கொண்டு வர்றதற்கு, பட்டிக்கு கொண்டு வர்றதுக்காக எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டணும்ல. அப்ப என்ன, இங்க வாங்கலாம் அப்படின்னா வந்துருமா? அதெல்லாம் வராது. அதுக்குன்னு சில சமிஞ்சைகள் சில சம்பாஷணைகள் வச்சிருப்பான். ஒலி எழுப்பி கூப்பிடுவான், ஹாய் வா அப்படிமா. அந்த மாதிரி கூட சிலது வரும். நம்ம நாய்க்குட்டி கூட அப்படி பழக்கி வச்சிருப்போம். ஆனா அதை விட ரொம்ப எளிமையா என்னன்னா, அந்த புல்லாங்குழல் இசைக்கு மயங்கி அதெல்லாம் வந்துருமா. அப்ப அந்த புல்லாங்குழல் இசையை இடையன் ஆயன் மாலையில் தான் வாசிப்பான், இந்த ஆடு மாடுகள்லாம் பட்டிக்கு கொண்டு வர்றதுக்காக. அந்த புல்லாங்குழல் இசை தலைவி காதுல வந்து கேக்குது. தலைவன் கூட இருக்கும்போது அந்த இசை வந்து ரொம்ப இனிமையாக ஒலிக்கிறது. புல்லாங்குழல் இசை நமக்கு இனிமையா இல்லாம இருக்குங்களா என்ன சொல்லுங்க. இளையராஜா பாட்டுல எத்தனை பாட்டுல அந்த புல்லாங்குழல் அற்புதமாக, எனக்கு அவருடைய பெயர் மறந்து போச்சு, அவர் பாட்டெல்லாம் கூட பாடியிருக்காரு. அவருடைய அந்த புல்லாங்குழல் இசை இசை எவ்வளவு அற்புதமாக இருக்கும் அது. அந்த மாதிரி புல்லாங்குழல் இசைக்கு மாலையில் தலைவன் கூட இருக்கும்போது தலைவன் மயங்கி இருக்கிறான். தலைவன் பிரிஞ்சு போயிடுறான், தலைவி தனியா இருக்கான். அப்ப அந்த புல்லாங்குழல் இசை இசை வந்து அவன் காதுல விழுது, அவ காதுல விழுது. இப்போ மனநிலையை பொறுத்தாங்க இசை நல்லா இருக்குதா இல்லையாங்கிறத பொறுத்து. அவ மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அந்த இசை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ துக்கத்துல இருக்கா, சோகத்துல இருக்கா, ஏக்கத்துல இருக்கா, அப்ப அந்த இசை வந்து அவளுக்கு நாரசமாக ஒலிக்குது.
அடா, அவன் இருந்தப்ப அந்த இசை வந்தப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது, இன்னைக்கு அவன் இல்லையே, நம்ம தனியா இருக்குமே, அப்ப இந்த இசை நமக்கு எவ்வளவு ஒரு துன்பத்தை கொடுக்குது அப்படின்னு அந்த இசையை கேட்க கேட்க அவள் தலைவன் மேல இருந்து அந்த ஏக்கம் அதிகமாகி அவளுக்கு துன்பம் அதிகமாக விளையுது. அப்போ என்னை கொல்றதுக்காக, என்னை எரிக்கிறதுக்காக, என்னை வந்து உயிரோடு என்னை வந்து கொடூரப்படுத்துறதுக்காக நீ இந்த இசையை புல்லாங்குழல் கருவியே நீ கொடுக்கிறாயா, ஆயனே நீ இது இசைக்கிறாயா, எனக்கு இன்பம் கொடுத்த நீ இப்படி துன்பம் கொடுக்கிறேயே கொடுக்கிறாயே என்று தலைவி தனக்குள்ளே பேசிக்கொண்டு இருக்கிறது போல இந்த குறள் வந்து கருத்து சொல்லுது. இதுக்கு ஒரு பாட்டு. கண்ணா உன் வாலிப நெஞ்ச எம் பாட்டு உசுப்புறதா, கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்பத்தான் கசக்கிறதா, வந்தாச்சு சித்திரைதான் போயாச்சு நித்திரைதான், பூவான பொண்ணுக்குத்தான் ராவானா தேடுதுதான், மெதுவாக தூது சொல்லி பாடட்டுமா, விடகேத்தும் பொழுதான இளநெஞ்சம் படும்பாடு கேளையா, குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா, குக்கு குக்கு, என் குரலோடு மச்சான் உங்க குழலோசை போட்டி போடுதா, இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா என்று எம் எஸ் வியும் இளையராஜாவும் சேர்ந்து இசையமைத்த மெல்ல திறந்தது கதவு என்ற படத்தில் வாலி எழுதின அற்புதமான பாட்டுக்கள். இது குழலூதும் கண்ணனை வச்சு அவ பாடுறான். இங்க குழலூதும் ஆயன் வந்து குழலோசை கொடுக்குறான். அந்த குழலோசை வந்து இவளுடைய குரலோட போட்டி போடுதான்னு சொல்லிட்டு தலைவி கேட்கிறான். இங்க குழலோசை அந்த மாலையோட போட்டி போடுது, மகிழ்ச்சி கொடுக்கறதுக்காக இருந்தாலும் சரி, மயக்கம் கொடுக்கறதுக்காக இருந்தாலும் சரி என்று வள்ளுவர் சொல்றார். அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழிக்கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, குணமலை நாளோடு நன்றி. டாக்டர் செல்வகுரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.